ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பு தலைவராக இருக்கேன். துப்புரவு பணியாளருடைய சம்பளம் வந்து எங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து நாங்கள் தான் எடுத்து PLF அக்கௌண்ட்ல வந்து நாங்கள் வந்து செக்கை வந்து அவங்க பண பரிவர்த்தனை செய்கிற மாதிரி இருந்து பேங்க்ல சொல்லி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் நம்பருக்கு போகிற மாதிரி பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து அக்கௌண்ட்ல பணம் வரும், அதை அப்படியே ஒரு நபராக எடுத்து அவங்க வேலை செய்கிற சூப்பர்வைசருக்கு வந்து மொத்தமாக அந்த பணத்தை கொடுத்து அவங்க வந்து பிரிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு இஷ்யூ ஆனதுனால நாங்களே வந்து முன்னின்று அந்த தனி நபருக்கு அக்கௌண்ட்ல சம்பளம் போகிற மாதிரி நாங்கள் வந்து எழுதி கொடுத்து மாற்றம் செஞ்சுருந்தோம். அதற்கிடையில வந்து கிளர்க்கு வந்து இங்கே அருகாமையில் இருக்க கனரா வங்கியில் வந்து பணவர்த்தனை செய்யறதுல சிரமம் இருக்கு அப்படின்னு அவருக்கு சிரமம் இருக்கிறதுன்னு சொல்லி அவர் வந்து 15 கிலோமீட்டர் தூரம் இருக்க அனுப்புறத்துல வந்து அக்கௌண்ட்டை மாற்றி அங்கே வந்து நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதில் வந்து எங்களுக்கு கணக்காளர் போயிட்டு வர்றதுல வந்து சிரமம் இருக்குது. ஏன்னா ECR road இங்கே வந்து அவங்களுக்கும் வந்து ஊதியம் வந்து கம்மி தான். ஸோ அதில் வந்து பெட்ரோல் செலவு இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது. நாங்கள் அவர்கிட்ட சொல்லும் போது கிளர்க்கு என்ன சொன்னார், நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நீங்கள் பணம் வந்து செக்கில் போட்டு கொடுத்தா நாங்களே வந்து போட்டு பண்ணிப்போம் அப்படி, உங்களுக்கு சிரமம் இருக்காது அப்படின்னு சொன்னதுனால அவ்வளோ தூரம் பண்ணும்போது நாங்கள் ஒத்துக்கிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒழுங்காக ஒரு 4 மாதம் வந்து கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க துப்புரவு பணியாளர்ல வேலை செய்கிற சூப்பர்வைசர் வந்து எங்களுக்கு தொடர்பு கொண்டு சம்பளத்தை பற்றி கேட்கும்போது நான் வந்து வெளியில இருந்தேன். வெளியில இருக்கும்போது கணக்காளரும் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அறுவை சிகிச்சை நடந்ததுனால அவங்களும் செட்டிநாடுல ராமச்சந்திராவில் வந்து அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அதனால வந்து சனி ஞாயிறு திங்கக்கிழமை வந்து எடுத்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதற்கிடையில வந்து அந்த சூப்பர்வைசர்ல மூலயமா நிறைய புகார் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. வீடு வீடா குப்பை எடுக்கும் போது பணம் வசூல் செஞ்சு சூப்பர்வைசர் கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற ஒரு புகார் இருந்துச்சு. அதே மாதிரி PLF பொது கட்டிடம் ப்ளஸ் பள்ளி, அந்த அரசு பள்ளியில வந்து குப்பைகள் எடுக்கப்படாம இருந்ததுனால எங்க CM breakfast மூலயமா வேலை செய்யற ஊழியர்களை வந்து அதை எடுக்க சொல்றாங்க. அந்த ஊழியர்கள் எடுக்கும் போது குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு வந்து லேட் ஆகுது. ஸோ அதனால அவங்களும் வந்து எங்ககிட்ட இந்த வேலை எங்களுது இல்லை, ஆனா ஸ்கூல்ல இருக்க தலைமை ஆசிரியர் வந்து எங்களை இதை செஞ்சுட்டு தான் பசங்களுக்கு சாப்பாடு போட சொல்றாங்க, இதுல வந்து காலதாமதம் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பத்திலாம் நான் வந்து விளக்கம் வந்து ஃபோன்ல வந்து சொல்லியிருந்தேன். சரி பரவாயில்ல, நீ வந்து இந்த அவங்க பஞ்சாயத்து தலைவர் என்னுடைய தொலைபேசியை எடுக்கிறதே இல்லை, அதனால அந்த கிளர்க்கும் வந்து எடுக்கிறது இல்லை. அதனால நான் இவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இல்லை உங்க மேல சில புகார்கள் இருக்குது, அதை பத்தி பேசணும். அதே மாதிரி ப்ரொசீடிங் ஃபார்ம் ஒரு நபருக்கு எவ்வளோ ஊதியம்ன்ற மந்த்லி வந்து எங்களுக்கு வந்து ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மை பார்த்து தான் எல்லாருக்கும் வந்து நாங்கள் சேலரி வந்து கொடுக்க முடியும். அதாவது ஒரே செக்காக நாங்கள் போட்டுருவோம், அது வந்து ஒவ்வொரு நபருக்கா பிரித்து போகும். ஆனால் எவ்வளோ தொகைன்றதை வந்து மந்த்லி அவங்க வந்து எங்ககிட்ட கொடுப்பாங்க. சரி, அந்த மந்த்லி கொடுக்குற ப்ரொசீடிங் ஃபார்ம் எடுத்துட்டு வா, இந்த மாதிரி புகார் இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் பேசணும். அதே மாதிரி கரண்ட் வந்து இல்லாதனால ரொம்ப அவஸ்தைப்படுறோம், அதையும் வந்து கிளர்க்கு கிட்ட சொல்லிட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து அதுக்கப்புறம் வரவே இல்லை. இது நாள் வரை ஆகஸ்ட் 16 வரையிலுமே அவங்க ப்ரொசீடிங் ஃபார்மோடையும் வரவே இல்லை. பிடிஓ ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு வந்து ஒரு கால் வந்துச்சு. தலைவர் வந்து பிடிஓ ஆஃபீஸ்ல இருந்து பேச வச்சாங்க. பேச வச்சதுல உங்க பேர் என்ன, நீங்க வந்து ஏன் வந்து ஊதிய துப்புரவு பணியாளர்களுக்கு ஊதியம் தரமாட்டேன்னு சொல்றீங்க, எங்களுக்கு ஒரு லெட்டரா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஓ அலுவலர் வந்து என்ன கேட்டாரு. அப்ப நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி நான் ஒரு தகவலை நான் யாருக்கிட்டையுமே சொன்னதே இல்லையே அப்படின்னேன். அதோட அவர் போனை கட் பண்ணாரு. அதுக்கப்புறம் தலைவர் வந்து தொடர்பு கொண்டு நீங்க லெட்டர் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து எதுக்கு லெட்டர் கொடுக்கணும், நான் இது மாதிரி இந்த மாதிரி ஒரு கருத்தை நான் சொல்லவே இல்லையே, சொல்லாததுக்கு எதுக்கு என்ன லெட்டர் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்க நான் வந்து 4 மாசமா உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன், பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு இது பிஎல் ஆஃபீஸுக்கு கட்டணமே நீங்க கட்டல, மின் வாரிய கட்டணமே கட்டல, அதை பத்தி கேட்கலான்னா நீங்க போனே எடுக்கல, இப்பதான் நீங்க என் லைனுக்கு வரீங்கன்னதுக்கு அவங்க வந்து ஒரு தலைவர்கிட்ட நீ எப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து கொஞ்சம் கடுமையா பேசுனாங்க. இல்லை, இதுக்கப்புறம் வந்து தொலைபேசியில பேச முடியாது, நேர்ல வரேன்னு சொல்லிட்டு நான் போனை துண்டிச்சுட்டு என்னோட இசி மெம்பரையும் கணக்காளர்கிட்டையும் லெட்டர் எழுதி கொடுத்துருந்தேன். பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல போய் இதை கொடு, இது கரண்ட் பில்லு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை நான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அந்த லெட்டர் எடுத்துட்டு போன செயற்குழு உறுப்பினர்களையும் கணக்காளர்களையும் அவங்க தரக்குறைவா வந்து பேசியிருக்காங்க. போட்டோ நகல் எடுக்க சொல்லியிருந்தேன், மனு கொடுக்கும்போது ஒரு போட்டோ எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த போட்டோவை வந்து எடுத்து டெலீட் பண்ணி ஒரு யாரோ அடியாள் மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு ஆண் நபர் வந்து அந்த நான் அனுப்பின இசி மெம்பரை வந்து அவங்கள வந்து தனியாக ரூம்ல கூப்பிட்டு கதவு சாத்தி அவங்களும் அந்த பஞ்சாயத்து தலைவரை வந்து மிரட்டி இருக்கிறாங்க. என்ன பிஎல்எஃப்னா ரொம்ப பெரிய ஆளுங்களா நீங்களா இது மாதிரி பண்றீங்கன்னு சொல்லிட்டு மிரட்டி இந்த கடிதத்தெல்லாம் நான் வாங்க முடியாது, தூக்கின்னு போய் அவங்ககிட்டயே கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து திருக்கழுக்குன்றம் பிளாக் ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம். அவர்கிட்டயும் வந்து நாங்கள் வந்து விளக்கம் கேட்டிருந்தோம். 13, 14ஆம் தேதி அவர்கிட்டயும் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி செக்கு இருக்கு, ஆனால் எவ்வளோ பணம் போடுறதுன்னு எங்களுக்கு லிஸ்ட் வரவே இல்லை, அதனால தான் லேட் ஆகுது அப்படின்னு அவ்வளோ தண்ணியிலே விளக்கம் கொடுத்தோம். மறுநாள் ஆகஸ்ட் 15 வந்து நாங்கள் வந்து இன்னும் சேலரி கொடுக்கலன்ற மாதிரியே வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் வந்து துப்புரவு பணியாளர்ல இருக்க உறுப்பினர்களை வந்து தவறா வழி நடத்தி அவங்கள வந்து சாலை மறியல் செய்ய வச்சு அவங்களுக்கு வந்து என்ன கான்செப்ட்னே தெரியாம அவங்க மீது வந்து வழக்கு பதிவு ஏற்படுத்துற மாதிரி ஒரு அவல நிலையை வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. பஞ்சாயத்து தலைவர் வந்து அந்த அக்கௌண்ட்ல வந்து பணத்தை வந்து பஞ்சாயத்து தலைவருடைய அக்கௌண்ட்ல அந்த பணம் வேணும் அப்படின்னா முறைப்படி எந்த அரசாங்கத்துல முறையிட்டு அவங்களுக்கு வேணுமோ அதை செஞ்சுக்காம, நாங்க ஏற்கனவே சமூக சேவை செஞ்சிருக்கிற எங்களை மேலும் பலு சுமையை ஏற்படுத்துற மாதிரி இந்த மாதிரி தவறா வழி நடத்தி எங்களுக்கு எதிராக வந்து செயல்பாடுகளை வந்து தூண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த துப்புரவு பணியாளர்களே மகளிர் குழுக்கள் மூலமா தான் இந்த ஒர்க்கே பண்ணணும்னு ஒரு ஜியோவே இருக்குது. நாங்க தான் வந்து துப்புரவு பணியாளர்களை நியமிச்சு அவங்கள வந்து குப்பைகளை வந்து தரம் பிரிக்கணும். மக்கும் குப்பை, மக்காத குப்பையும் தரம் பிரிக்கணும். இந்த ப்ராசஸ்லாம் நடக்குதான்னு கூட எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு எந்த அறிவிப்பும் இல்லாம தான் இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சாயத்துல வந்து செயல்பாடுகள் இருந்து கொண்டு வருகிறது.